Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் 6. தன் மடிக்கணினியில் வேகமாக எதையோ செய்து கொண்டிருந்தவனின் கைகள் திடீரென அப்படியே நின்றது. எதையோ நினைத்து யோசனையோடு விழிகளை சுருக்கினான். எதையோ மனதிற்குள் மீண்டும் மீண்டும் எண்ணியபடி நெற்றியை ஒற்றை விரல் கொண்டு தேய்த்தவன் சட்டென விழிகளை திறந்து ஆத்திரமாக ரித்திகாவின் பக்கம் பார்த்தான். கண்ணாடி கதவுக்கு வெளியே மழை நின்றிருக்க தன் நினைவுகளில் மூழ்கி அமர்ந்திருந்தவளை கண்டவுடன் குளிரில் வெடவெடத்தவாறே அமர்ந்திருந்தவளின் நினைவுகள் அவளிடம் இல்லை என்பது பார்த்த நொடியே ஆரோனுக்கு புரிந்து போனது. இப்படி ஒரு நிலையில் ஒருத்தி இருந்தால் ஒன்று அழுது கரைந்து கொண்டோ உள்ளே விடுமாறு கெஞ்சிக் கொண்டோதான் இருப்பாள். மாறாக ரித்தியோ ஏதோ கனவில் மிதப்பவள் போல் எதையோ யோசித்தபடி அமர்ந்திருந்த தோற்றத்தை கண்டவனின் கோபம் சற்று முன் இருந்ததை விட பல மடங்கு அதிகமானது. அதில் வேகமாக எழுந்து அவளை நோக்கி ஆரோன் செல்லவும் கண்ணாடி கதவு பலமாக திறக்கப்பட்ட சத்தத்தில் சட்டென கவனம் கலைந்தவள் ஆரோனின் பக்கம் பார்த்தாள். அழுத்தமான காலடியோடு ஆரோன் அவளை நோக்கி முறைத்தபடியே வருவது தெரிந்தது. அதைக் கண்டு வேகமாக எழுந்து கொள்ள முயன்றவளின் முயற்சியை அவளின் ஈர உடை தடை செய்ததோடு அவளை கீழும் தள்ளியிருந்தது. அதற்குள் அவளை நெருங்கியிருந்த ஆரோன் ரித்தி கீழே விழாமல் அவளின் இடையில் கை கொடுத்து தாங்கி பிடித்திருந்தான்.
இதை கண்டு அவன் மேல் இருந்த பயத்தையும் மீறி ரித்தி விழிகள் விரிய அவனை பார்த்து கொண்டிருக்க, இதுக்குதானே இந்த கீழே விழற டிராமா என்று வெறுப்போடு அவளை பார்த்தவனின் வார்த்தைகளில் திகைத்தவள் அடுத்து என்ன என உணரும் முன் அப்படியே ரித்தியை கீழே விட்டிருந்தான் ஆரோன். தொப்பென விழுந்தவள் முதுகும் இடுப்பும் தரையில் பலமாக மோதியதில் வலியில் சத்தமிடக்கூட பயந்து விழிகளை இதழ் கடித்து தன் வலியை ரித்தி பொறுத்து கொள்ள முயல, வஸ்ட் ட்ரிக் நாகினி, காலம் காலமா 80 வருஷ தமிழ், எல்லா சினிமாவிலும் ஏன் கொரியன் சீரீஸ் வரைக்கும் யூஸ் செஞ்சு போர் அடிச்சு போன சீப் ட்ரிக். நீ கீழே விழ நான் பிடிக்க, அப்புறம் நீ மயக்க நான் மயங்கன்னு இப்படி என்னென்னமோ யோசிச்சு வச்சிருப்ப இல்ல? But better luck next time என்றவன் வலியிலும் ஈரத்திலும் எழுந்து கொள்ள முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தவளின் முகத்தின் முன்னே சொடக்கிட்டவன் எழுந்திரு என்பதாய் ஒற்றை விரலை அசைத்து சைகை செய்ய அவளால் அசையவே முடியவில்லை. எங்கிருந்து எழுந்து நிற்க? ஆரோன் சற்று தள்ளி நின்றாலாவது பக்கத்தில் இருக்கும் அலங்கார கம்பியை பற்றி கொண்டு எழுந்து நிற்க முயன்றிருப்பாள் ரித்தி. அதற்கும் வாய்ப்பளிக்காமல் அருகிலேயே நின்று முறைத்து கொண்டிருப்பவனைக் கண்டு உண்டான பயமும் ஆரோன் தன்னையே பார்த்து கொண்டிருப்பதில் உண்டான பதட்டமும் சேர்ந்து அவளை மீண்டும் வழுக்கிவிட்டது. இப்போ என்ன, நான் உன் கையை பிடிச்சு தூக்கி விடணுமா, இல்ல அப்படியே தூக்கிட்டு உள்ள போய் என்றவன் வார்த்தையை முடிக்காமல் நிறுத்தி அவள் முகத்தை கேலியாக பார்க்க, அந்த பார்வையிலும் பேச்சிலும் ஆரோன் சொல்ல வந்தது புரிய தன்னை எவ்வளவு கேவலமாக நினைத்திருக்கிறார் என எண்ணியவள் அப்படியே பூமிக்குள் புதைந்து விட மாட்டோமா என்ற அளவிற்கு குன்றி போனாள் ரித்தி. ஆரோன் சொல்வதற்கு தகுந்தது போல்தான் அவளின் செயலும் இருப்பது புரிய கண்ணீர் வழியும் கண்களை துடைக்கக்கூட முடியாமல் தட்டு தடுமாறி எழுந்து நின்றாள் ரித்தி. இந்த நொடி இந்த நிலையில் அவளை யார் கண்டாலும் பரிதாபம் உண்டாகும். மழையில் நனைந்ததில் முகமெங்கும் வெளுத்து முடியெல்லாம் கலைந்து கண்ணீர் வழிய பயத்தில் உண்டான நடுக்கமா இல்லை குளிரில் உண்டான நடுக்கமா என பிரித்து அறிய முடியாத வகையிலான நடுக்கத்தோடு நின்றிருந்தவளின் தோற்றம் அவனை எந்த வகையிலும் பாதிக்கவில்லை. கூர் பார்வையோடு அவளின் விழிகளை பார்த்தவன் அதை நேருக்கு நேர் எதிர்கொள்ள முடியாமல் அவள் விழிகளை தழைத்து கொள்வதைக் கண்டு மீண்டும் சொடக்கிட்டு, ஹே லுக், இங்க பாரு என்று தன்னை பார்க்க செய்தவன், எப்படி அவ்வளவு சரியா அன்னைக்கு என்ன நீ கண்டுபிடிச்ச என்றான் ஆரோன். அதில் அவன் கேட்க வருவது தலையும் புரியாமல் காலும் புரியாமல் என்னைக்கு என்று தடுமாறினாள் ரித்தி. அவளின் பதிலுக்காக காத்திருந்தவனுக்கு ரித்தியின் இந்த கேள்வி ஆத்திரத்தை தூண்ட, என்னைக்கு என்று ஆத்திரத்தோடு துவங்கி பல்லை கடித்து கைகளை இறுக மூடி தன் கோபத்தை கட்டுப்படுத்த முயன்றவாறே, ஹே இங்க பாரு, இந்த விளையாட்டெல்லாம் என்கிட்ட வேண்டாம். நீ பார்த்த மத்தவங்க போல இல்லனா யோசிக்காம அப்படியே கழுத்தை பிடிச்சு தூக்கி வெளியே வீசிட்டு போயிட்டே இருப்பேன் என பால்கனியில் இருந்து கீழே தள்ளி விடுவது போல சைகை செய்தவனின் குரலில் இருந்த தீவிரத்தில் ரித்தி மிரண்டே போனாள். இல்ல, நிஜமாவே எனக்கு புரியல, என்னைக்கு என்று குரல் தந்தியடிக்க கேட்டவளை ஏகத்துக்கும் முறைத்தவன், பின் அன்னைக்கு எனக்கும் அவிக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிச்ச என்றான் முயன்று வரவழைத்து கொண்ட பொறுமையோடு அவளின் பதிலை தெரிந்து கொள்ள வேண்டி ஆரோன். அதே நேரம் கங்கை அரசனோடு பேசி முடித்த அவிரன் மனம் ஏனோ இங்கு நடக்கும் அனைத்திற்கும் தானே காரணம் என்பது போல் எண்ண துவங்க மனதை அமைதிப்படுத்த முயன்று மெல்ல வீட்டை சுற்றி இருக்கும் தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தான் அவிரன். மா, நாம ஏன் இங்க இருக்கணும், நம்ம வீட்டுக்கு போவோமா என்ற அபியின் குரல் அருகில் இருந்த அறையின் ஜன்னலில் இருந்து கேட்கவும் தன் யோசனையை கைவிட்டு அந்த பக்கம் திரும்பினான் அவி. மகளை பதில் தெரியாமல் சோர்வாக நிமிர்ந்து இளவரசி பார்க்கவும், எனக்கும் அபி சொல்றதுதான் சரின்னு தோணுது என்றார் வேலன். இதற்கும் இளவரசி எதுவும் பேசவில்லை. என்ன இலா, இப்படியே அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் என்று வேலன் லேசாக குரலை உயர்த்தவும், எதுவும் சொல்ற நிலையில நான் இல்லைங்க, நீங்களே ஏதாவது முடிவு செய்யுங்க என்றார் சோர்வோடு இளவரசி. இதுவேறு அவியை வருந்த செய்ய அவர்களிடம் பேச எண்ணி அவி அறைக்குள் செல்ல முயல அங்கே வந்தார் அரசி. பாட்டி, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம் என்றாள் அபி. என்னது, ஏன் இங்கேயே இருங்க என்ற அரசியை மறுப்பாக பார்த்த வேலன், எங்களால இங்க இருக்க முடியல, புரிஞ்சுக்கோங்க, இனி இங்க எங்களுக்கு என்ன உரிமை இருக்கு என்றார். என்ன தம்பி, நீங்களே இப்படி பேசினா எப்படி என அரசி பதறவும், வேற எப்படி பேச சொல்றீங்க, நாங்க கிளம்புறோம் என்றார் கரார் குரலில் வேலன். இதுவரை இப்படியெல்லாம் அவர் பேசியதில்லை என்பதால் அரசிக்கு இதை எப்படி எதிர்கொள்வது என தெரியவில்லை. இல்ல தம்பி, அது நான் குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு வரேன்னு வேண்டிக்கிட்டேன் என அதை சொல்லியாவது வேலனை அமைதியாக்க அரசி முயல, அது உங்க குடும்பத்தோட தானே என்றார் எங்கோ பார்த்தவாறு வேலன். இதில் திகைத்தது அரசி மட்டுமல்ல, இளவரசியும் தான். ஏன் இப்படி பிரிச்சு பேசுறீங்க என அரசி கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அங்கு வந்தார் கங்கையரசன். நான் யாரையும் பிரிச்சு பார்க்கல, உங்க வீட்டுல தான் அப்படி செய்யறீங்க. சரி, இப்போ எதுக்கு அதையெல்லாம் பேசிக்கிட்டு, எங்களுக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லை, நாங்க கிளம்புறோம் என்றார் வேலன். அப்போதே அங்கு வந்த அரசனுக்கு இங்கே என்ன நடக்கிறது என புரியவில்லை. என்ன வேலா, என்ன பிரச்சனை என்றார். அரசா, நீயே என்னன்னு கேளுப்பா, இங்க இருக்க மாட்டாங்களாம், கிளம்புறேன்னு சொல்றாங்க என்றார் அழுகையோடு அரசி.
என்னது, என்னாச்சு, இன்னைக்கு தானே வந்தீங்க, அதுக்குள்ள என்ன என்றவரை இப்போது கண் கலங்க ஏறிட்ட அபி, என்னால இங்க இருக்க முடியல மாமா, நான் போறேன் என்றாள். அதில் பதறி போனவர், அம்மாடி என்ன ஆச்சுடா என்றார் ஆதரவாக அவளை தன் தோள் சாய்த்தவாறே அரசன். என்ன ஆச்சுன்னா, என் பொண்ணும் மனுஷி தானே, அவ என்ன மிஷினா? இதுக்கு முன்ன ப்ரோக்ராம் செஞ்சதை அழிச்சிட்டு நொடியில மாத்தி ப்ரோக்ராம் செய்ய அவ வந்து வாழ வேண்டிய வீடு, இப்படி மணவரையில உட்கார்ந்தவளை எழுப்பிட்டு வேற எது என்று மேலும் என்ன சொல்ல வந்தாரோ அப்படியே நிறுத்தி, சரி விடுங்க, இப்போ எதுக்கு அந்த பேச்சு, முறைப்படி அவ வந்து வாழ வேண்டிய இடத்துல இவ கண்ணு முன்னையே உரிமையா வேற யாரோ வலம் வர இப்படி இவ ஒடுங்கி ஒரே ரூமுக்குள்ள உட்கார்ந்து இருக்கா, என் பொண்ணு மனசு என்ன பாடுபடும், அதை பத்தி யாருக்காவது கவலை இருக்கா என்றார் கோபமாக வேலன். இதில் யாராலும் பதில் பேச முடியவில்லை. அனைவரின் அமைதியையும் கண்டு வெறுப்பான வேலன், அடுத்து 2 நாள்ல வரவேற்பு வைக்கிறேன்னு எல்லாம் கலகலன்னு கிளம்புவீங்க, அதை வேற இங்க இருந்து பார்த்தா அவளால தாங்க முடியுமா? கல்லால செஞ்சதா அவ மனசு, நாங்க போறோம் என்றார் வேலன். ஐயோ என் குழந்தை என் கண்ணு முன்னேயே இப்படி துடிக்கிறாளே, இதையெல்லாம் பார்க்கவா நான் இன்னும் உயிரோட இருக்கேன் என்று அரசி அழ துவங்கவும் அங்கு வேகமாக வந்தார் பிரபா. அத்தை என்ன இது என பிரபா அவரை தேற்ற முயல, அன்னைக்கு என் பொண்ணு இப்படிதான் துடிச்சா பிரபா, இன்னைக்கு அவ பொண்ணும் அப்படியே துடிக்கிறாளே என்றவரின் கண்ணீர் வேலனின் கோபத்தை மேலும் தூண்ட, இதுக்கு காரணமானவர் இன்னும் என்னெல்லாம் செய்ய போறாரோ? அன்னைக்கும் எல்லாத்தையும் அமைதியா வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாரு, இன்னைக்கும் அதையே தான் செய்யறாரு, இன்னும் இந்த குடும்பத்துல என்ன எல்லாம் நடக்க போகுதோ என்றார். அதே நேரம் எழுந்து நின்ற இளவரசி, நாம போகலாங்க எனவும், என்ன இலா நீயும் இப்படி சொன்னா எப்படி என்றார் வருத்தத்தோடு கங்கையரசன். உனக்கு இந்த வலி புரியாதுன்னா நான் அனுபவிச்சு இருக்கேன். எனக்காவது கண் முன்ன மறுபடியும் அவங்கள பார்க்குற வாய்ப்பு இல்லை, ஆனா என் பொண்ணுக்கு அந்த வலியும் சேர்ந்து இருக்கு என்றவரால் மேலே பேச முடியவில்லை. அதில் அரசி சென்று தன் பெண்ணை அணைத்து கொள்ள, அவசரப்பட்டு தப்பா முடிவு எடுக்க இருந்தேன். இவ்வளவு வலியோட இருக்க என் பொண்ணை தனியா தவிக்க விட்டு போக முட்டாள்தனமா நினைச்சேனே, இப்போ என் துணைதான் அவளுக்கு வேணும் என்று கதறியவரை அனைவரும் தேற்றிக் கொண்டிருக்க, அதற்கு மேல் அங்கு நின்று அதை பார்க்கும் தைரியம் இல்லாதவனாக தன் அறைக்கு திரும்பியவன் அங்கு விழிமூடி ஏதோ யோசனையோடு படுத்திருந்த ரிஷியை வெறுப்போடு பார்த்தபடி அசையாமல் நின்றான் அவி. ஆரோனின் கேள்வியில் விழிகளை உயர்த்தியவள் தயக்கத்தோடு அவனை பார்த்து, உங்க கண்ணு என ஒற்றை விரலால் அவன் விழிகளை சுட்டி காண்பிக்க ஒரு நொடி விழிகளை சுருக்கி அவளை பார்த்தவன், எவ்வளவு நாளா எங்களை ஃபாலோ செஞ்ச என்றான். அதில் அவன் கேட்பது புரியாமல் ரித்தி ஆ என கேள்வியாக அவனை பார்க்கவும் பல்லை கடித்து கொண்டு ஒரு பெருமூச்சை வெளியேற்றி, என் பொறுமையை ரொம்ப சோதிக்காத, எவ்வளவு நாளா எங்களை ஃபாலோ செஞ்ச?
ஐ கலர் வரைக்கும் நோட் செஞ்சு இருக்கீங்க என்றான் ஆரோன். ஏனெனில் புதிதாக பார்க்கும் யாராலும் அவ்வளவு எளிதாக அவிரன் மற்றும் ஆரோனுக்கு இடையில் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. குடும்பத்தினரையும் நெருங்கி பழகியவர்களையும் தவிர இவர்களில் வித்தியாசம் காண்பவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஆரோனுக்கு பிரவுனில் கருமை அதிகம் கலந்தது போலான விழிகள். சாதாரணமாக பார்க்கும்போதே அந்த கண்கள் எதிரில் இருப்பவர்களுக்கு குளிரை பரப்பும். அதுவே கோபமாக பார்த்தால் அவிரனுக்கு அதே பிரவுனில் கருமை கொஞ்சம் குறைந்தது போலான விழிகள். சட்டென பார்த்தால் யாருக்கும் வித்தியாசம் தெரியாது. அப்படிப்பட்ட கண்களை வைத்து வித்தியாசம் கண்டுபிடிக்க வேண்டுமானால் அத்தனை தூரம் கூர்ந்து கவனித்து இருக்க வேண்டும் என்று புரிய கூர்மையாக அவளையே பார்த்தபடி கேட்டிருந்தான் ஆரோன். அப்போதே அவன் கேட்க வருவது புரிய, இல்ல அது நான் என்று திணறியவளுக்கு எப்படி இதற்கு விளக்கம் அளிப்பது என்று தெரியவில்லை. ஏனெனில் ஆரோன் நினைப்பது போல் அவர்களை பின்தொடர்ந்து எல்லாம் இந்த வித்தியாசத்தை அவள் கண்டுபிடிக்கவில்லை. அவள் கண்டது அன்று ஆரோனின் கண்களில் தெரிந்த கூர்மை. கொஞ்சமும் அதில் இலக்கமோ கனிவோ இல்லை. அந்த கண்கள் எதிரில் இருப்பவர்களை எட்டினில் என சொல்லாமல் சொல்லும். ஆனால் மறுநாள் இவர்கள் சந்தித்தவனோ கண்களில் சின்ன புன்னகையோடு துருதுருவென அலைப்பாயும் விழிகளோடு இருந்தான். அந்த கண்கள் அனைவரையும் எட்டினில் என்றால் இந்த கண்களோ என்னிடம் நெருங்கி வா என அழைப்பது போலான உணர்வு அவளுக்கு அவிரனை கண்டதும் அன்று உண்டானது. அதை வைத்தே அன்று வித்தியாசத்தை கண்டு கொண்டவளின் பார்வையில் இருவருக்குமான மற்றொரு வித்தியாசமாக முதல் நாள் இரவு சூர்யாவை ஆரோன் அடித்தபோது தன் கண்முன்னே வந்து போன அவன் கைகளில் போட்டிருந்த AR என்ற பிளாட்டினத்தில் குட்டி வைரங்கள் பொறிக்கப்பட்ட பிரேஸ்லெட் பட்டிருந்தது. மறுநாள் இந்த விழிகளில் தெரிந்த மாற்றத்தை கண்டு ரித்தி குழம்பி நிற்கும் போதே அவிரன் அணிந்திருந்த AV என்ற அதே போல் பொறிக்கப்பட்ட பிரேஸ்லெட்டை அவன் தலை கோதியபடியே ரிஷியோடு பேசும்போது கவனித்திருந்தாள் ரித்தி. அதை வைத்தே அன்று இருவருக்குமான வித்தியாசத்தை கண்டு கொண்டிருந்தவளுக்கு இதை எப்படி ஆரோனுக்கு பேசி புரிய வைப்பது என தெரியவில்லை. இவ்வளவு நீளமாக அவளால் அவனிடம் தடுமாற்றம் இன்றி பேசவும் முடியாது. இந்த குழப்பத்தில் அவள் பதில் இன்றி யோசனையோடு இருக்கவும் அதை வேறு மாதிரி புரிந்து கொண்ட ஆரோன், சோ எல்லாம் பக்கா பிளான் தான் இல்ல? நான் எங்க போறேன் எங்க வரேன்னு பக்காவா ட்ராக் செஞ்சு, அதுவும் நான் தனியா வரும் நேரமா பார்த்து சரியா நீ வந்து பாவமா ஒரு டிராமா. நெக்ஸ்ட் டே அதே போல அவி தனியா வரும்போது உங்க அக்கா அவனை டார்கெட் செஞ்சு அதே போல ஒரு drama. Wow, well planned executed love drama. அப்போ அந்த சூர்யாவும் உங்க ஆள் தானா? ஐ மீன் உங்க டிராமா ட்ரூப் ஆர்டிஸ்ட்.
இதில் உங்க வலையில அவி சிக்கிட்டான், நான் சிக்கல. அதான் ஒரு வருஷமா அமைதியா பதுங்கி இருந்து சரியான நேரத்துல வந்திருக்கீங்க என்று அதுதான் நிஜம் என்பது போல் நீளமாக பேசிக் கொண்டிருந்தவனை விழிகளில் உறைந்த பீதியோடு பார்த்து கொண்டிருந்தாள் ரித்தி. ஆரோன் சொல்வது போல் அவர்கள் திட்டமிட்டு எல்லாம் எதையும் செய்யவில்லை. ஆனால் இப்போது யோசித்து பார்க்கும்போது அத்தனையும் ஆரோன் சொல்வது போல்தான் இருந்தது. ஆனாலும் அப்படி எதையும் இவர்கள் செய்யவில்லையே. இதை சொன்னால் இப்போது யாருமே நம்ப மாட்டார்கள். இதில் சும்மாவே தங்களை நம்பாத ஆரோனா நம்ப போகிறான் என்று தோன்ற அடுத்து பேச வார்த்தை வராமல் இனியும் ஆரோன் என்ன சொல்ல போகிறானோ என்பது போல் முகத்திற்கு அருகில் தெரிந்த ஆரோனின் கோப முகத்தையும் ஆத்திர விழிகளையும் மிரட்சியோடு பார்த்து கொண்டிருந்தாள் ரித்தி.